வரமழை தந்திடும் தெய்வம் சிவனே, நான் உனை வெறுப்பனோ நன்றி மறப்பனோ சிவனே, நீ என்னை அழைத்தாய் பாதை வகுத்தாய் வேறு என் சொல்லு சிவனே. நான் உனை வெறுப்பனோ நன்றி மறப்பனோ சிவனே, நீ என்னை அழைத்தாய் பாதை வகுத்தாய் வேறு என் சொல் சிவனே. கூழுக்கு வழியின்றி வாழ்ந்திடும் ஏழையை காக்கும் சிவனே, நோய்க்கு மருந்தாக உள் நின்று காக்கும் சிவனே. கூழுக்கு வழியின்றி வாழ்ந்திடும் ஏழையை காக்கும் சிவனே, நோய்க்கு மருந்தாக உள் நின்று காக்கும் சிவனே. கருவாய் உருவாய் அருளாய் மலர்ந்து மனதினில் வாழும் சிவனே, தொழுவோர் வினை தீர காத்திடும் ஆதி சிவனே. கருவாய் உருவாய் அருளாய் மலர்ந்து மனதினில் வாழும் சிவனே, தொழுவோர் வினை தீர காத்திடும் ஆதி சிவனே. அடிமுடி அறிய ஒண்ணா அண்ணாமலை வாழும் சிவனே, அடியவர் குரல் கேட்டு குறை தீர்க்கும் சங்கரன் ஞான சிவனே. அடிமுடி அறிய ஒண்ணா அண்ணாமலை வாழும் சிவனே, அடியவர் குரல் கேட்டு குறை தீர்க்கும் சங்கரன் ஞான சிவனே. உன் துறை வந்து உள்ளம் உருகி உன்னடி பணிந்தேன் சிவனே, கண்ணிமை மூடாமல் கண்ணீர் கடலில் மூழ்கினேன். உன் துறை வந்து உள்ளம் உருகி உன்னடி பணிந்தேன் சிவனே, கண்ணிமை மூடாமல் கண்ணீர் கடலில் மூழ்கினேன் சிவனே. என் கூடவே நின்று என்றும் விலகாமல் தாயாக காத்திடு அன்பு சிவனே. சிவம் வேறு அன்பு வேறு என பிரிப்பது முறையோ சிவனே, சிவமே அன்பு இதில் பிரிவில்லை அன்பு சிவனே. சிவம் வேறு அன்பு வேறு என பிரிப்பது முறையோ சிவனே, சிவமே அன்பு இதில் பிரிவில்லை அன்பு சிவனே. அம்பலத்தாடிடும் மலர் சிலம்பொலி இனிமையாய் ஒலிக்குது ஆடும் சிவனே, என் பலம் கூடிட என்னுடல் ஆடிடு சிவனே. அம்பலத்தாடிடும் மலர் சிலம்பொலி இனிமையாய் ஒலிக்குது ஆடும் சிவனே, என் பலம் கூடிட என்னுடன் ஆடு சிவனே. தாண்டவ கால்களை தயவுடன் பற்றினேன் காலனை உதைத்த சிவனே, ஆனந்த கூத்தாடி அபயக்கரம் நீட்டி அணைத்திடு அன்பு சிவனே. தாண்டவ கால்களை தயவுடன் பற்றினேன் காலனை உதைத்த சிவனே, ஆனந்த கூத்தாடி அபயக்கரம் நீட்டி அணைத்திடு அன்பு சிவனே. ஞானம் அருளி நல்வழி காட்டி வேகம் குறைத்த சிவனே, விவேகம் வளர்ந்த பின் வகுக்கும் சிவனே. ஞானம் அருளி நல்வழி காட்டி வேகம் குறைத்த சிவனே, விவேகம் வளர்ந்த பின் பாதை வகுக்கும் சிவனே. உன்னிடம் கேட்க எனக்கு உரிமை உண்டு சிவனே, சொன்ன சொல் தவறாமல் வரமழை தந்திடும் தெய்வம் சிவனே. உன்னிடம் கேட்க எனக்கு உரிமை உண்டு சிவனே, சொன்ன சொல் தவறாமல் வரமழை தந்திடும் தெய்வம் சிவனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.